Welcome to 5 Minute Videos. GTU Gujarat Technological University. tamil நாட்டுக்கு அண்ணா யூனிவர்சிட்டி எப்படியோ அதே மாதிரி gujarat க்கு இந்த யூனிவர்சிட்டி. இந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்து வருவதா சொல்றாங்க. எஸ், இந்த கேம்பஸ்ல பேய் இருக்குன்னு ரொம்ப வருஷமாவே ஒரு தகவல் உளவிட்டு வருது. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். gujarat டெக்னாலஜிக்கல் யூனிவர்சிட்டி 2007ஆம் ஆண்டுல இருந்து செயல்பட்டு வர்ற இந்த யூனிவர்சிட்டி கேம்பஸ்ல ஆரம்ப நாட்கள்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம தான் இருந்திருக்கு. பட் சில காலம் கழிச்சு அந்த கேம்பஸ்ல தங்கி படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், அங்க வேலை செஞ்ச செக்யூரிட்டிஸ் ஆகட்டும், சில அமானுஷ நிகழ்வுகளை சந்திக்க நேர்ந்துச்சு. இந்த விஷயத்த முதல்ல நோட்டீஸ் பண்ணவர் அந்த காலேஜ் கேம்பஸ்ல வேலை செஞ்ச ஒரு செக்யூரிட்டி பர்சன் தான். ஒரு நாள் ராத்திரி வழக்கமான முறையில நைட் ரவுண்ட்ஸ் போயிட்டு இருந்தப்போ ஏ பிளாக்ல ஒரு பொண்ணு அலற மாதிரியும் டேபிள் சேர் எல்லாம் நகர மாதிரியும் சத்தத்தை கவனிச்சிருக்காரு அந்த செக்யூரிட்டி. இருந்தாலும் பயத்தின் காரணமா அவரு திரும்பி வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ராகுல்ன்ற ஒரு செக்யூரிட்டி தன்னோட நைட் ரவுண்ட்ஸ்ல இருக்கும்போது அதே ஏ பிளாக்ல மறுபடியும் ஒரு பெண் அலற மாதிரியும் சேர் டேபிள் எல்லாம் தூக்கி வீசுற மாதிரியும் சத்தம் கேட்கவும் பயந்து போய் வேற செக்யூரிட்டிஸையும் கூட்டிட்டு சத்தம் வந்த அந்த பிளாக்குக்கு போயிருக்காங்க. அவங்க போகும்போது அந்த சத்தம் கேட்டுட்டே இருந்திருக்கு. இருந்தாலும் கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு கிட்ட போக போக அந்த சத்தம் தானா நின்னு போயிருச்சான். சத்தம் வந்த ரூம் ஓபன் பண்ணி பார்க்கும்போது அங்க யாருமே இல்லையா. சேர் டேபிள் எல்லாம் நகர்ந்ததற்கான எந்த ஒரு அடையாளத்தையும் அவங்களால பார்க்க முடியலன்னு சொல்றாங்க. இதற்கு அடுத்த நாள் இதை பத்தி கிரண்ற ஒரு பியூனுக்கு தெரிய வருது. அவரு அங்க என்னதான் இருக்குன்னு பாக்குறதுக்காக அன்னைக்கு ராத்திரி தனியா போயிருக்காராம். ஆனா சில மணி நேரம் கழிச்சு தரையில மயங்கி கிடந்த நிலையில தான் அவரை கண்டுபிடிச்சிருக்காங்க செக்யூரிட்டிஸ். இதே மாதிரியான நிகழ்வுகள் தொடர்கதையான உடனே அந்த பிளாக்ல வேலை செஞ்சுட்டு வந்தவங்களும் பயத்தின் காரணமா அடிக்கடி லீவ் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த அமானுஷ நிகழ்வு நடந்து வந்த அதே பிளாக்ல இருந்த ஒரு லிப்ட்லையும் சில விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சுதான். என்னன்னா, குறிப்பிட்ட அந்த ஏ பிளாக்ல இருக்க லிப்ட் அடிக்கடி தானா இயங்க ஆரம்பிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அதுல போற ஸ்டூடெண்ட்ஸும் சரி ஸ்டாஃப்ஸும் சரி அவங்கள தவிர வேற யாரோ ஒருத்தர் இருப்பதை ரொம்ப நல்லாவே உணர்ந்ததா சொன்னாங்க. இதனால ரொம்பவே பயந்து போன ஸ்டூடெண்ட்ஸும் சரி ஸ்டாஃப்ஸும் சரி சில மந்திரவாதிகள் கிட்ட இதை சரி செஞ்சு கொடுங்கன்னு வேண்டுகோள் விடுத்ததாகவும் செய்திகள் வெளியாக ஆரம்பிச்சது. இதுக்கு நடுவுல அப்போ அந்த யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலரா இருந்தவர் ஜிதேந்திரான்ற ஒரு ஆபீசர் தலைமையில ஒரு டீம் உருவாக்கி அந்த பிளாக்ல அப்படி என்னதான் நடக்குதுன்னு பாக்குறதுக்காக ஒரு நாள் அங்கேயே ஸ்டே பண்ணி பார்க்கவும் சொல்லியிருக்காரு. அதன்படி அந்த டீமும் ஒரு நாள் அங்க ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரியான எந்த நிகழ்வும் ஏற்படலைன்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கு பின்னாடி இருக்க உண்மை மறைக்கப்படுதுன்றது பலரோட தகவலா இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி அந்த யூனிவர்சிட்டியோட வைஸ் சான்சலரா இருந்த ஆகாஷ் அக்ரவால் கிட்ட கேட்கும்போது இதெல்லாம் வெறும் ரூமர்ஸ் தான் சொல்லியிருக்காரு. கீழ்நிலை ஊழியர்கள் இதன் காரணமா பயந்திருப்பது என்னமோ உண்மைதானோ, ஆனா ஜிதேந்திரான்ற ஒரு சீனியர் ஆபீசர் அங்க நைட் தங்கினப்போ அவருக்கு ஒண்ணுமே நடக்கலை என்றதையும் சுட்டி காட்டியிருக்காரு அந்த விசி. லிஃப்ட் பத்தின கேள்விக்கு அந்த லிஃப்ட் 4வது மாடியில அதிக நேரம் நின்னா தானாவே கீழே வரக்கூடிய ஒரு மெக்கானிசம் செட் பண்ணி இருக்கணும், அதனாலதான் அது தானா ஆபரேட் ஆகுதுன்னு சொல்லியிருக்காரு விசி. இதை பத்தி தெரியாதவங்க முதல் முறையா பார்க்கும்போது கண்டிப்பா பயந்துதான் போவாங்கன்னு சொல்லியிருக்காரு.
சரி, இது சம்பந்தமா மந்திரவாதிகளை கூட்டிட்டு வந்து பூஜைகளை செய்ய போறதா சொல்றாங்களே என்ற கேள்விக்கும் அது அவங்களோட தனிப்பட்ட விருப்பம், இதனால அவங்களுக்கு பயம் தீருனா தாராளமா அதை செஞ்சுக்கலாம், அதுக்கு மேனேஜ்மெண்ட் எந்த ஒரு தடையவும் சொல்லாதுன்னு குறிப்பிட்டிருக்காரு விசி. இன்னொரு சீனியர் ஆபீசர் என்ன குறிப்பிட்டிருந்தாருன்னா, ஸ்டாஃப் ஷார்டேஜ் இருக்கிறதால இங்க எம்ப்ளாயிஸ் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுமா, அதன் காரணமா தான் யாரோ ஒருத்தர் இப்படி பேய் இருக்குன்னு கிளப்பி விட்டுருக்கலாம்னு கூட சொல்றாரு. ஆனா இப்ப வரைக்குமே இங்க இரவு வேளைகள்ல சில அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடந்து வருவதை பலரும் நேர்லேயே பார்த்ததா சொல்லியிருப்பது குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இங்க உண்மையாவே இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடந்தும் இருக்கலாம். எங்க இந்த விஷயம் வெளியே தெரிய வந்தா காலேஜுக்கு இதனால பேட் இம்ப்ரெஷன் உருவாகிடுமோன்ற காரணத்தினால கூட இது மறைக்கப்பட்டிருக்கலாம்ன்றதும் பலரோட கருத்தா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.